ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி 7ஆம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி 4ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி 19 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதி எங்கே இருக்கிறார்? கடகத்தில் இருக்கார். 7ஆம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இப்போ ராசிநாதன் 4ஆம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அங்கிருந்து தன்னுடைய வீடான தனுசுவை பார்க்கிறார். தனுசு என்பது 10ஆம் இடம். 10ஆம் வீட்டில் ஏற்கனவே 4 கிரகங்கள் இருக்கின்றன. முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய், இந்த 4 கிரகங்கள் சஞ்சாரம் செஞ்சு குரு பார்வையில் இருக்குது. எல்லாத்த விட ஒரு முக்கியம் என்னன்னா, குரு வீட்டில் புதன், புதன் வீட்டில் குரு. 20 நாள், 10 நாள் புதன் விருச்சிகத்தில் இருக்காருங்க. அப்போது பரிவர்த்தனை இருக்காது. இந்த தனுசுக்கு வந்துட்டாருன்னு சொன்னால் 20 நாள் பரிவர்த்தனை யோகத்துக்கே வந்துடுறாரு. இப்போ 4 கூடியவன் 4ல் போடுங்க, 10 கூடிய குருவை கொண்டாந்து 10ல் வைங்க. அப்போ சூப்பர் ஆகி போகுது. அப்போ இந்த மீன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாத கிரகங்கள் சூப்பரான பலனை தரப்போகிறது. 7.5 சனி போயிட்டுருக்கு.
ராசியில் சனி பகவான் இருக்கார். இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார். அந்த அளவுக்கு உங்களுக்கு வக்ரம் பெற்றால் தீய பலன் அந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்கலை. ஏன்னா ஏழரை சனி நடந்தாலும், ஏன்னா பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலை, 12ல் இருந்ததாக ஒரு நிலை. அதே நேரத்தில் செலவினங்கள் தான் இருந்தது. இப்போ வந்து ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறார். ரொம்ப டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். எதை தொட்டாலும் ஒரு டார்ச்சர், டென்ஷன் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஜென்மத்தில் சனி உக்காந்தாலே இந்த இப்போ சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி தான் ஆகிடும். பிரச்சனைகள் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் இந்த 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் படிப்பில் நாட்டம் இருக்காது. மற்றபடி 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு டென்ஷன், டார்ச்சர், வாக்குவாதம், சண்டை சச்சரவு வந்தாலும் கூட எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் வரும். வந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி இதில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு மற்ற கிரகங்கள் ரொம்ப சாதம் பாருங்க. 4க்கும் 7க்கும் உடையவன் 10ல் இருக்கார். மற்றபடி தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் 10ல் இருக்கார். சூரியன் 6க்குடையவன் 10ல் இருக்கார். 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பாக்கியாதிபதி மீன ராசிக்கு அவரு 10ல் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். இதையும் தாண்டி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு பார்க்குது. 12ல் ராகுவே இருக்கிறார். ஸோ 12ல் ராகு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக போயிட்டு வரலாம். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரப்போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். பாருங்கள், இந்த 10ஆம் இடம் வலுத்திருக்கிறது. அரசாங்கத்தில் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பிரைவேட் செக்டாரில் யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டிகள், மற்றபடி ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்க எல்லாருக்கும் அற்புதமான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். இதை செவ்வாயே 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ல் ராசிநாதனே இருக்கிறார். அப்போ வீடு, மனை, தோட்டம் துறவு, இல்லை ஃப்ளாட்டு வாங்க, இல்லை வீடு கட்ட, இப்படி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியை நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்காந்து, மார்கழி மாதங்க நாங்கள் எப்படி உட்காந்து முடிவெடுப்பீங்க, முடிவெடுத்து ஏதாவது ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கூட போய் கொடுத்துட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கப் போகிறது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, இவங்க இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கும். அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க, நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க, அறநிலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள், இவங்களுடைய நிலையும் சிறப்பாக இருக்கிறது. பத்திரிகைத்துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, மியூசிக் டைரக்டர், பின்னணி பாடகர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கப் போகிறது. பத்திரிகை, மீடியா, அதுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் பிறக்கப் போகிறது. பாக்கியமான ஒரு சூழல். குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நல்ல நிலையில் குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுகிறார். ஆதலால் குடும்பத்தில் ஒரு அமைதி, மட்டற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் பெரிய லெவலில் ரீச் ஆகும். 12ல் ராகு இருக்கார். வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க, நல்லதே நடக்கப் போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம், சாதிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு, சாரி குரு பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுதை சிறப்பாக கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்குது. அவங்களால அனுகூலம் இருக்குது, ஆதாயம் இருக்குது. குறிப்பாக வந்து அவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடச்சி அதில் ஒரு சன்மானம், சந்தோஷம், அல்லது பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இருந்தாலும் 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களிடையே கூட கருத்து மோதல்கள் இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி இந்த சின்ன லேட் பேக்லேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இருக்கக்கூடிய முதலாளி மற்றும் தொழிலாளி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறப்பான ஒரு காலம், நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்படும். முதலாளிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, இது போல் விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 6இல் கேது இருக்கிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ராகு குரு பார்வையில் இருக்கார், கேது 6இல் இருக்கிறார். செவ்வாய் பொறுத்தவரை 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 10இல் அமர்ந்து குரு பார்வையில் குரு மங்கள யோகம். முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த 4ல் குரு இருக்கு பாருங்க, ரொம்ப சிறப்புங்க. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அது வெளிநாடு போய் உயர்கல்வி அனுப்பி படிக்க வைக்கிறீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்கன்னு அங்கேருந்து இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அதை வச்சு சவாரி இது பண்ணக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். அதை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. மற்றபடி இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு 5 நாள் சந்திராஷ்டம நாள் வருதுங்க. ஆரம்பத்தில் மார்கழி தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். மார்கழி 1, 2, மாத கடைசியில் 27, 28, 29, 5 நாட்கள் சந்திராஷ்டமம் நாட்களாக வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சுதந்திரமாக நடந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.